வீடாக பேப்பர் போட்டுக்கிட்டே படித்தார் சார். ஆனால் பேப்பர் பேப்பராக தலையங்கத்தில் வந்தார் சார். உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்கு சார். செத்ததுக்கப்புறம் எல்லாருடைய இதயத்திலையும் ஒருத்தன் வாழ்கிறான்னா அவர் தான் சார் அப்துல் கலாம். நான் ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியில் ஒரு பத்து நிமிஷம் அவரோட பேசினேன். இருபத்தி ரெண்டு குறள் சொன்னார் சார். இருபத்தி ரெண்டு திருக்குறள் சொன்னார். எனக்கு பயந்து போச்சு, வேர்த்து விறுவிறுத்துருச்சு. என்ன எதுவும் கேட்டுருவாரோன்னு பயந்துட்டேன். ஏன்னா படிக்கிறாரு. இப்போ அண்மையில் நான் மலேசியாவுக்கு போயிருந்தேன். முருக பக்தர்கள் மாநாடு நடந்துச்சு. அதில் திருக்குறளும் அறம்னு ஒரு ஆள் இங்கேருந்து வந்து பேசினார். ஒன்றரை மணி நேரம் பேசினார். திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள், நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரம், அதிகாரத்துக்கு பத்து குறள், அறம் பொருள் இன்பம் உண்டு. கடைசி வரைக்கும் பாவி ஒரு திருக்குறள் கூட சொல்லலை. ஒரு மணி நேரம் பேசிட்டான். அப்புறம் நான் போய் சொன்னேன், கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை, என் நன்றி கொண்டாருக்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை செய் நன்றி கொண்ட மகருக்கு. இப்போ வந்தோன்னே ஒருத்தர் தண்ணி கொடுத்தாரு. ஏன்? அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அது சின்ன உதவிதான். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனும் அது ஞானத்தின் மானப்பெரிது. இப்போ நான் பேசுகிற இந்த கொட்டாயூர் ஐயாக்கு பிடிக்கல, என்ன குரல் சொல்லலாம்? யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கல் சோகப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு. உடனே நான் அவர்கிட்ட கையை பிடிச்சி சொல்லலாம், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. இன்னைக்கு ராத்திரி போய் நான் பேசினது சரியான ஐயா பேக்கலாம். என்ன குரல்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. என்னால் அஞ்சு நிமிஷத்தில் ஏழு குறள் சொல்ல முடியுதுன்னா என் வாதியார் போட்ட பிச்சை. இதை யார் உலகத்துக்கு சொல்லி கொடுத்தான்னா முருகன் சொல்லி கொடுத்தான். சிவபெருமான் வந்து ஓம்ங்கிற பிரணவ பொருளுக்கு விளக்கம் கேட்ட போது, டே நான் இப்போ வாதியார் நீ பையன் கை கட்டி வாய் பொத்தி கேள்றான்னா. அதான் முருகன். அவனை பற்றி பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். உங்கள் குழந்தைங்க டாக்டர் ஆகிறத விட, இன்ஜினியர் ஆகிறத விட, வக்கீல் ஆகிறத விட, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகிறத விட மனுஷன் ஆகணும். அது ரொம்ப முக்கியம்.